அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்படும் என்பது சந்தேகமே என ஸ்ரீதரன் தெரிவிக்கிறார். நாமலின் சட்டப்படிப்பு விவகாரம் நாடாளுமன்றத்துக்குள் பேசு பொருளாகியுள்ளது. திருகோணமலை புதிய புத்தர் சிலை பிரச்சினை இன்னும் நிறைவுக்கு வரவில்லை என சாணக்கியன் கூறுகிறார். கொட்டகலை மேக்ஃபீல்ட் மக்களின் பணிப்புறக்கணிப்பு மூன்றாவது நாளாகவும் தொடர்கிறது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய கடும் தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருப்பதை உணர முடிவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியினருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பை அடுத்து Sooriyan செய்தி சேவைக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
புதிய அரசியல் அமைப்பினூடாகவே அரசியல் தீர்வை நோக்கி நகர முடியும் என்றும், மாகாண சபைகள் என்கிற இந்தோலங்கா எக்ரிமெண்ட் கூடாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் என்பது ஒரு நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கூடாகவோ அல்லது ஒரு நியாயமான முறையிலே வந்தது அல்ல என்பது போலவும், அது ஒரு திடீரென்று கொண்டு வரப்பட்ட விடயம். அது தொடர்பே தங்களுக்கு சில அதிருப்திகள் இருப்பது போல ஜனாதிபதி வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அதே நேரம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை வரைவதற்கும் புதிய தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் பேசுவதற்கும் அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தாங்கள் ஒரு முயற்சிகளை முன் நடவடிக்கைகளை எடுப்பதாக ஜனாதிபதி தன்னுடைய கருத்தை வைத்திருந்தார். அதே நேரம் மாகாண சபைகள் தேர்தல்களை நடாத்துவது தொடர்பிலே அவரோடு பேசப்பட்ட பொழுது அவர் மாகாண சபைகள் தொடர்பிலே இந்த விருப்பு வாக்கு முறை என்பது மக்களிடம் ஒரு மிகப்பெரிய அளவான விரோதங்களையும் உணர்வு ரீதியான பிரச்சனைகளையும் தந்திருக்கிறது. அதைவிட நிறைய பணத்தை ஒவ்வொரு வேட்பாளர்களும் செலவழிக்கிறார்கள். அதனால் ஒரு ஊழல் நிறைந்த தேர்தல் முறையாக இருக்கிறது. ஆகவே அந்த விருப்பு முறை இல்லாத ஒரு கலப்பு தேர்தல் முறையை நோக்கி எவ்வாறு நகர்த்துவது, ஏற்கனவே அவ்வாறான தேர்தல் முறை ஊராட்சி மன்றங்களில் நடத்தப்படுவது போல எல்லை நிர்ணயங்களை மேற்கொள்வதன் ஊடாக அந்த எல்லை நிர்ணயங்களையும் செய்துதான் இந்த தேர்தலை நோக்கி நகர முடியும் என்பதை அடிப்படையாக வைத்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக அவருடைய கருத்தின்படி உடனடியாக ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏது நிலைகள் தென்படுவதாக இல்லை.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டக்கல்வி தகுதி தொடர்பான உண்மைத்தன்மை குறித்து நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியான பல புலனாய்வு அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பினார்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් රාජපක්ෂ මහතාගේ නීතිඥ භාවය පිළිබඳව ඔහු නීති උපාධිය එංගලන්තයෙන් ලබාගත් ආකාරය, ඒ නීති උපාධි සහතිකය සහ නීති විද්‍යාලයට ඇතුළත් වීම පිළිබඳව වෙබ්සයිට් ගණනාවක ලිපි පළ කරලා තියෙනවා. සිටි යුනිවර්සිටි ලන්ඩන් කියන ආයතනයෙන් ලබාගත් උපාධි සහතිකය, ඒ උපාධිය නිකුත් කරලා තිබෙන උපාධි සහතික නිකුත් කරලා තිබෙන්නේ 2009 සැප්තැම්බර් 15. නමුත් ඒ සහතිකයට අත්සන් කරපු වයිස් චාන්සලර් උපකුලපතිවරයා ජූලි 23 වෙනිදා ඉල්ලා අස් වෙලා තියෙනවා. ඒ නිසා මේ උපාධි සහතිකය පිළිබඳව බරපතල ප්‍රශ්නයක් ඒ මාධ්‍ය වලින් මතු කරලා තිබෙනවා.
நாமலின் சட்டக்கல்வி பட்டத்தின் மர்மம் மற்றும் நாமலின் சட்டக்கல்லூரி சேர்க்கை கோப்பில் பட்டச் சான்றிதழ் இல்லை ஆகிய தலைப்புகளில் வெளியான அறிக்கைகளில் இந்த வெளிப்பாடுகள் விவரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். Namal Rajapaksa City of London பல்கலைக்கழகத்தில் பெற்ற சட்டப்பட்டம், அதன் பின்னர் இலங்கை சட்டக்கல்லூரி மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முதுகலை பட்டப்படிப்பில் சேர்க்கை பெறுவதற்காக அதை பயன்படுத்தியதில் உள்ள முரண்பாடுகளை ஊடகவியலாளர் ஒருவர் அம்பலப்படுத்தியுள்ளதாக நலிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். அத்துடன் 2009 செப்டம்பர் 15ஆம் தேதியன்று வழங்கப்பட்ட சட்ட கல்விக்கான சான்றிதழில் 54 நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய துணைவேந்தர் ஒருவர் கையொப்பமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ 2009 செப்டம்பர் 25ஆம் தேதி சட்டக்கல்லூரி நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள போதிலும் சிட்டி ஆஃப் லண்டன் பல்கலைக்கழகம் சட்டக்கல்லூரியால் 2009 அக்டோபர் 15ஆம் தேதியன்றே அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் Namal Rajapaksa Bachelor of Law with Honours Class 3 பட்டம் பெற்றுள்ளதாக கூறினாலும் இந்த கல்வித் தகுதி பிரித்தானியாவின் சட்டப்பதிவுக்கான தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே சபையின் மற்றும் அதன் உறுப்பினர்களின் கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு நாடாளுமன்றத்தில் பிரசன்னமாகி இது குறித்து தெளிவுபடுத்துமாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாமல் ராஜபக்ஷவிடம் வலியுறுத்தினார்.
இதேவேளை தனது பட்டப்படிப்பு தொடர்பாக வெளியாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பி அறிக்கை மூலம் மேற்கொள்ளப்படும் விசாரணையின் முடிவுகள் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் தனக்கு எதிராக அவதூறாக கருத்துக்கள் பரப்பப்படுவதாகவும் நாமல் குறிப்பிட்டார். இதற்கான பதில்களை எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொட பேரணியில் நாடு முழுவதும் காண முடியும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த விகாரையின் ஒரு பகுதியை அகற்றுமாறு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் விடுத்துள்ள உத்தரவை அமல்படுத்துவதை தடுக்கும் தடையை கோரி விகாரையின் விகாராதிபதி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த பிரச்சினையை சமாதானமான முறையில் தீர்த்துக் கொள்வது பொருத்தமானது என நீதியரசர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று குறித்த கட்டுமானம் குறித்து ஆய்வு செய்யவும் அதன் முடிவுகளுக்கு அமைய பொருத்தமான முடிவை எடுப்பதற்கும் மனுதாரர் தரப்பு மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்தனர். இது தொடர்பான முன்னேற்றத்தை டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது அறிவிக்குமாறும் நீதியரசர்கள் குழு உத்தரவிட்டது. அத்துடன் இந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை அந்த பகுதியில் அமைதியை பாதுகாக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் இரு தரப்பினருக்கும் அறிவுறுத்தினர்.
கலகுடாத்தே ஞானசார தேரர் போன்றோர் வெளியிடும் கருத்துக்களை அரசாங்கம் தடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை தொடர்பாக அவர் இந்த கருத்தை எமது செய்திச் சேவையிடம் வெளியிட்டுள்ளார்.
திருகோணமலையினுடைய சிலை சம்பந்தமான விவகாரம் ஒரு முடிந்த விவகாரமாக நாங்கள் கருத முடியாது என்று சொன்னால், கடந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பு இல்லாத ஒரு சிலை, புத்தர் சிலை, பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் வசிக்காத ஒரு இடத்திலே ஒரு புதிதாக ஒரு சிலை உருவெடுத்திருக்கின்றது. அந்த சிலை அவலத்தில் இருக்கும் வரைக்கும் இது ஒரு முடிந்த பிரச்சனையாக நாங்கள் கருத முடியாது. இதை நாங்கள் அனுமதிப்போமாக இருந்தால் அரசியலமைப்பிலே 9வது சரத்திலே பௌத்த மதத்துக்கு முதலாம் இடம் என்று சொல்லப்படுறதை வைத்துக் கொண்டு நாட்டிலே எங்கெங்கு விரும்பினாலும் புத்தர் சிலையை வைத்து சிங்களமயமாக்கும் செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்கும். அந்த வகையிலே இதிலே பின்னணியிலே கலகொடஅத்தே ஞானசார தேரர், அதே நேரத்தில் இன்னும் பல மோசமான இனவாதமான கருத்துக்களை வெளியிட்ட பலர் இந்த விடயம் சம்பந்தமாக தொடர்ந்தும் கருத்துக்கள் வெளியிடுவதும் செயல்படுவதையும் வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக அரசாங்கம் கூடிய கவனத்தை எடுத்து இது இனங்களுக்கு எதிரான ஒரு குழப்பம் வராத வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இதேவேளை இன்று ஜனாதிபதியுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையின் போதும் இது தொடர்பில் பேசப்பட்டதாக சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
குறிப்பாக திருகோணமலையிலே 42 கிலோமீட்டர் தூரத்திலே 38 விகாரைகள் தற்பொழுது கட்டுமான பணிகளை முன்னெடுக்கும் விடயத்தை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ நவீன் அவர்கள் முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த விகாரைகளுடைய கட்டுமான வேலைகளிலே ஈடுபடுவது தனியார் ஒப்பந்தக்காரர்கள் அல்ல, இராணுவத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஜனாதிபதி கவனத்துக்கு எடுத்து சென்றோம். இது திருகோணமலையிலே மாத்திரமல்ல, மட்டக்களப்பிலே மேல்கல் மலை என்று அழைக்கப்படும் பிரதேசத்திலே இராணுவத்தின் மேற்பார்வையின் கீழே கட்டுமான வேலைகள் நடைபெறுவதை பற்றி ஜனாதிபதியுடைய கவனத்துக்கு நாங்கள் எடுத்து சென்றிருந்தோம்.
தமக்கு எதிராக நிகழ்ந்த சம்பவம் நாட்டையோ அல்லது அதன் மக்களையோ எதிர்மறையாக பிரதிபலிக்கக்கூடாது என்று நியூசிலாந்தின் பெண் சுற்றுலா பயணி தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாலியல் தொந்தரவு குறித்த காணொலியை இணையத்தில் பரவலாக பரப்பிய நியூசிலாந்தைச் சேர்ந்த 24 வயது பெண்ணே இந்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையர்கள் மற்றும் சட்ட அமுலாக்கல் துறையினரின் விரைவான நடவடிக்கைகளை நியூசிலாந்து பெண் பாராட்டியுள்ளார். தனி பயணியாக பயணம் செய்ய இலங்கை ஒரு அற்புதமான நாடு என்று குறித்த பெண் குறிப்பிட்டுள்ளார். இதனை தாம் ஏனைய வெளிநாட்டு பெண்களுக்கு பரிந்துரைப்பதாகவும் நியூசிலாந்து பெண் தெரிவித்துள்ளார். இந்த ஒற்றை சம்பவத்தை தவிர இலங்கையில் தனது அனுபவம் சிறப்பானது என்றும் நியூசிலாந்து பெண் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை சிதம்பரம் கிராமத்தில் தங்களது வாழ்வாதார வயல் காணியில் வனவளத்துறையினர் வலுக்கட்டாயமாக மரநடுகையில் ஈடுபடுவதாக பிரதேச மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீள்குடியேற்றப்பட்ட இந்த மக்கள் கடந்த 10 வருடங்களுக்கும் அதிகளவான காலம் குறித்த வயல் காணியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வனவளத்துறையினர் அத்துமீறிய செயற்பாடுகள் காரணமாக தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சிதம்பரம் கிராம மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
1987ஆம் ஆண்டு இந்த கிராமத்துல மறுகுடியேற்றப்பட்ட மக்கள் இவங்க யுத்தம் காரணமா இந்த கிராமத்துல இருந்து 90ஆம் ஆண்டு எல்லாம் இடம்பெயர்ந்து திரும்ப 2012ஆம் ஆண்டு இந்த கிராமத்துல எல்லா மக்களும் குடியமர்த்தப்பட்டாங்க. அதன் பிறகு இவர்களுக்குரிய வாழ்வாதார நோக்கத்துல இவர்கள் தங்களுக்கென்று சொல்லி வயல்காணிகளை வெட்டி துப்புராக்கி இப்ப 12 வருஷத்துக்கு மேலாக இந்த வயல்காணிகளை விதைச்சு வராங்க, விதைச்சு அறுவடை செய்து கொண்டிருக்கிறாங்க. சிலர் புதுசா அவங்களுடைய வயல்களை துப்புராக்குறாங்க. இது 10 வருடத்துக்கு மேலாக இந்த விவசாய செயற்பாடுகள் ஈடுபட்டு வரும் இந்த மக்களுக்கு இடையில இப்போ வனவள பிரிவு பொரஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இது பொரசு நிர்வாகத்துக்கு உட்பட்ட பகுதின்னு சொல்லி பொரஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த உயரதிகாரிகள் உத்தியோகத்தர்கள் சொல்றாங்க. மக்கள் மிகவும் ஒரு விசனத்தோட ஒரு ஏமாற்றத்தோட மன உளைச்சலோட போய்கொண்டிருக்கிறாங்க. சிலருடைய வயல்காணியில மாடுகள் மேய்து ஒவ்வொரு நாளும் வேலி அடைக்க வேணாம்னு சொல்லி பொரஸ் டிபார்ட்மெண்ட் உத்தியோகத்தர்கள் அவங்க சொல்றாங்க.
இதனிடையே குறித்த வயல்காணி தொடர்பில் ஆராய்வதாக உரிய அதிகாரிகள் உறுதியளித்ததாக கள்ளிக்குளம் கிராம உத்தியோகத்தர் ஸ்ரீஸ்கந்தகுமார் மணிமாறன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
ஒரு 6 வருஷத்துக்கு முதல்ல வந்து இது வந்து அந்த பழைய டிஎஸ்ஆல வந்து ஆக்களுக்கு கொடுக்கப்பட்ட காணி. இப்போ வந்து அது ஃபாரஸ்ட் பிளேஸ் இல்லைன்னு சொல்லி வந்து ஃபாரஸ்ட்காரர் கேட்குறாங்க. இந்த ஃபாரஸ்டர் வந்து அந்த ப்ராஜெக்டை நிப்பாட்ட முடியாது, ரீபிளான்டேஷன் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்திருக்கு செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கொண்டு இருக்காங்க. உண்மையாக ஒரு கால் இல்லாத ஆள் அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள் தான் அதில் இருக்கிறாங்க. இப்போ வந்து எங்களோட டிவிஷனல் செக்ரட்டரி ஏடிஎஸ் வந்தவா அவ எங்களோட லேண்ட் ஆஃபீஸர் எல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஃபாரஸ்டர் ரிலீஸ் பண்ணப்பட்ட காணியை சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காங்க, பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இதேவேளை குறித்த வயல்காணி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி என வனவளத்துறையினர் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் இந்த காணி தொடர்பில் தம்மால் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வனவளத்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
එහෙම කිසිම තොරතුරක් නෑ. රිලීස් කළා නම් ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ හෝ වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ තොරතුරු තියෙන්න බෑ. සෙට් කරපු රක්ෂිතයක් මේකේ අනවසරයෙන් එළිකිරීම කරලා නඩු දාලා තියෙනවා. ඊට අමතරව අර විනාශයට පත් වෙච්ච වනාන්තර කොටස් වල පැල සිටුවීම කරනවා.
விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். மாகாண சபைகளூடாகவே மக்களுக்கு நெருக்கமான மற்றும் அத்தியாவசிய சேவைகள் இலகுவில் வழங்க முடியும் என்பதாலேயே தான் இதனை வலியுறுத்துவதாக அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பாதீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்.
மாகாண சபை தேர்தலை இந்த நாட்டிலே நடத்த வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தல் மூலமாக மக்களுக்கு அதிக கிட்ட வேலைகளை செய்யலாம். விசேஷமாக கல்வி, சுகாதாரம், கபத்தொழில், பாதை போக்குவரத்து, போக்குவரத்து அமைச்சு போன்ற பல்வேறு விஷயங்களிலே அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு ஒரு கருவியாக இருந்ததுதான் மாகாண சபை.
Honorable V.
அதனால அது செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
கொழும்பு பதுளை இரவு நேர அஞ்சல் தொடருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக நேற்றிரவு பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு நேர அஞ்சல் தொடருந்து இதல்கஸ்கின்ன மற்றும் ஒஹிய தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தடம் புரண்டது. இதன் காரணமாக மலையக தொடருந்து மார்க்கத்தினூடான தொடருந்து சேவைகள் இதல்ஹஸ்கின்ன மற்றும் ஒஹிய தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தடைப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இன்று இரவு பயணிக்கவிருந்த இரவு நேர அஞ்சல் தொடருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
யுக்ரைனின் மேற்கு நகரமான டெர்னோபில் உள்ள 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் மீது ரஷ்யா ஆளில்லா விமான மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 17 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் நூற்றுக்கணக்கான மக்கள் காயமடைந்துள்ளதாகவும் யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2022 பிப்ரவரி மாதம் போர் தொடங்கியதிலிருந்து மேற்கு யுக்ரைனில் நடந்த மிக கொடுமையான ரஷ்ய தாக்குதல் இதுவென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த 64 பேரில் 14 சிறுவர்கள் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு நகரமான கார்கிவின் 3 மாவட்டங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஆளில்லா தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ரஷ்யா 470க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் மற்றும் 47 ஏவுகணைகளை ஏவி குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தியதாக யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று ஒரு பவுன் 2000 ரூபாயால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று நேற்று 3,27,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 3,29,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்று நேற்று 3,00,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. எனினும் இன்று 2000 ரூபாயால் அதிகரித்து 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,02,700 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
நியூசிலாந்து அணியின் சகலத்துறை வீரரான டேரில் மிச்சல் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஒருநாள் துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசையில் முதலிடத்தை பிடித்துள்ளார். இதன் மூலம் 1979ஆம் ஆண்டு கிளென் டர்னருக்கு பின்னர் இந்த சாதனையை எட்டிய முதல் நியூசிலாந்து வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் சதம் பெற்றதை தொடர்ந்து டேரில் மிச்சல் முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளார். குறித்த தரவரிசையில் ரோஹித் சர்மா இரண்டாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் அணியின் இப்ராஹிம் சத்ரான் மூன்றாம் இடத்தில் உள்ளார். அத்துடன் சுப்மன் கில் மற்றும் விராட் கோலி ஆகியோர் நான்காவது மற்றும் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளனர். பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் பாகிஸ்தானின் சுழற்பந்து வீச்சாளர் அப்ரார் அகமது இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் மூலம் 11 இடங்கள் முன்னேறி ஒன்பதாவது இடத்தை பிடித்து முதல் 10 இடங்களுக்குள் நுழைந்துள்ளார்.
இந்த தரவரிசையில் ஆப்கானிஸ்தான் அணியின் ரஷீத் கான் தொடர்ந்தும் முதலிடத்தில் உள்ளதுடன் இங்கிலாந்து அணியின் ஜோஃப்ரா ஆர்ச்சர் இரண்டாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்படும் என்பது சந்தேகமே என ஸ்ரீதரன் தெரிவிக்கிறார். நாமலின் சட்டப்படிப்பு விவகாரம் நாடாளுமன்றத்துக்குள் பேசுபொருளாகியுள்ளது. திருகோணமலை புதிய புத்தர் சிலை பிரச்சினை இன்னும் நிறைவுக்கு வரவில்லை என சாணக்கியன் கூறுகிறார். யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய கடும் தாக்குதல், பலர் கொல்லப்பட்டனர்.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45க்கு நீங்கள் கேட்கலாம்.